ஜெய்பீம். 17 வயசுலேயே சாமியார் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அப்பா அம்மா எல்லாருமே விட்டுட்டு வந்துட்டு தலித் மக்களுக்காக உழைச்ச சிகாமணி முனுசாமி சகஜானந்தா இவங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? தெரியாதா? இன்னொரு விஷயம், இந்த முனுசாமி, சிகாமணி, சகஜானந்தா இந்த 3 பேருமே வேற வேற ஆள் கிடையாது, 3 பேருமே ஒரே ஆள் தான். என்னடா குழப்பற அப்படின்னு நினைக்கிறீங்களா? தெளிவாக சொல்கிறேன், இந்த வீடியோவில் பாருங்கள். தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிக்கு பக்கத்தில் இருக்கிற மேல் புதுப்பாக்கம் அப்படிங்கிற கிராமத்தில் அண்ணாமலை அலமேலு அப்படிங்கிற தம்பதியினருக்கு 1890 ஜனவரி 27 ஒரு குழந்தை பிறக்குது. இந்த குழந்தைக்கு முனுசாமி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் பிறந்த முனுசாமி அமெரிக்கன் ஆர்காட் புரொட்டஸ்டன்ட் பாடசாலையில் தன்னுடைய தொடக்க பள்ளியை படிக்கிறாரு. அதற்கப்புறமா உயர்நிலை கல்விக்காக திண்டிவனத்தில் இருக்கிற ஒரு பள்ளியில் போய் சேர்றாரு. அங்கே இவருக்கு சிகாமணின்னு பேரை மாற்றி விட்டுறாங்க. நான் முன்னாடி சொன்ன சிகாமணி வந்துட்டாரா? இப்போ இந்த சிகாமணியை கூட்டிக்கிட்டு இவருடைய அப்பா அம்மா பொழப்புக்காக கோலார் தங்கவயலுக்கு போயிடுறாங்க. பொன் விளையிற பூமியான கேஜிஎஃப்க்கு போன இவருக்கு தங்கத்தில் நாட்டம் வரலங்க, எப்படின்னே தெரியல, ஆன்மீகத்தில் நாட்டம் வந்துடுச்சு. நான் முன்னாடி சொன்னேன்ல, அதாவது இவருக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் வரும்போது இவருக்கு வயசு 17. நான் ஒரு சன்னியாசியாக தான் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட எல்லார்ட்டையுமே சொல்லிட்டு ஊர் ஊராக அலைஞ்சு திரிஞ்சு பல சன்னியாசிகளை சந்திக்கிறார். அவங்க கிட்ட இருந்து மதம் சார்ந்த கல்வி எல்லாத்தையுமே கற்றுக்கிறார். சென்னை வியாசர்பாடியில் இருக்கிற கரப்பாத்தி சுவாமிகள் அப்படிங்கிறவரை சிகாமணி அவர்கள் சந்திச்சதாகவும், அந்த கரப்பாத்தி சுவாமிகள் தான் சிகாமணி அவர்கள்கிட்ட சிதம்பரத்துக்கு போயிட்டு நந்தனாரனுடைய வாரிசுகளாக வாழ்ந்துட்டு இருக்கிற தலித் மக்களுக்கு சேவை செய் அப்படின்னு சொன்னதாகவும், சிகாமணி அப்படிங்கிற பெயரை சகஜானந்தா அப்படின்னு மாத்தினதாகவும் சொல்லப்படுது. அதே சமயத்தில் 1910 ஆ முருகேசன் அப்படிங்கிறவர் இவரை சிதம்பரத்துக்கு கூட்டிட்டு வந்து தலித் மக்களுக்கு சேவை செய்ய வச்சதாகவும் சொல்லப்படுது. இப்படியாக சிகாமணிலிருந்து சகஜானந்தாவை மாறினதும் சமூக பணிக்கு திரும்பினதையும் ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஒரு வழியாக இவர் சிதம்பரத்துக்கு வந்துட்டார். சிதம்பரத்துக்கு வந்த இவர் நந்தனார் பேரில் பள்ளிக்கூடம் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. அதன்படி 1916 ஜூலை 7 இந்த நந்தனார் பள்ளிக்கூடத்தை தொடங்குறாரு. இந்த பள்ளிக்கூடத்தில் தொடக்கத்தில் 25 மாணவர்கள் தான் சேர்றாங்க. அதுக்காக இவர் வந்து மனசு தளரல. அடுத்த 2 வருஷத்துல, அதாவது 1918லேயே மீண்டும் சென்னை மாகாணத்தினுடைய உயர் நீதிமன்ற நீதிபதியை வச்சு மீண்டும் பள்ளிக்கூடம் தொடக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டுறாரு. இந்த மடத்தையும் பள்ளிக்கூடத்தையும் இன்னும் பல இடங்கள்ல ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக நிலம் வேணும் அப்படின்னு அரசாங்கத்துக்கிட்ட உதவி கேட்டு விண்ணப்பம் வைக்கிறாரு. சிதம்பரத்தினுடைய வருவாய்த்துறை அதிகாரியாக இருந்தவர் சாதி உணர்வு மேலோங்கி இருந்தார். தலித் மக்கள் ஒருபோதும் படிக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தார். அதனால் அவர் என்ன பண்ணார்னாக்கா, இந்த விண்ணப்பத்தை மேலிடத்துக்கு அனுப்பாமல் நிராகரிச்சிட்டார். ஆனால் சகஜானந்தர் இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுல. பிரிட்டிஷ்காரராக இருக்கிற மாவட்ட ஆட்சியர்கிட்ட போயிட்டு முறையிடுறாரு. அந்த பிரிட்டிஷ்காரரும் வந்து இடங்கள்லாம் பார்த்துட்டு சகஜானந்தருக்கு கண்டிப்பாக நிலம் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டுடுறாரு. இப்படியாக dalit மக்களுக்கு தேவைப்படுற இந்த அடிப்படை கல்வி கிடைக்கிறதுக்காக எந்த எல்லைக்கு போகக்கூடியவராக இருந்தார். அதற்கப்புறமா சகஜானந்தர் 1926 சென்னை மாகாணத்தினுடைய சட்ட மேலவை உறுப்பினராக நியமிக்கப்படுறாரு. 1932 வரைக்குமே இந்த பதவியில் தான் வகிக்கிறாரு. அதற்கப்புறமா 1936லேருந்து 1947 வரைக்கும் திரும்ப சட்ட மேலவை உறுப்பினராகவே இருக்கார். நாடு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு, அதாவது 1947க்கு பிறகு சட்ட மேலவை உறுப்பினர்லேருந்து சட்டப்பேரவை உறுப்பினருக்கு நியமிக்கப்படுறாரு. தான் இறக்கிற வரைக்குமே இதே பதவியில தான் பதவி வகிச்சுட்டு வராரு, பணி செஞ்சுட்டு வராரு. புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹிப் ambedkar அவர்கள் dalit மக்களுடைய முன்னேற்றத்துக்காக பல வேலைகளை செஞ்சு ஆங்கிலேயர்கள்கிட்ட இருந்து இரட்டை வாக்குரிமை, தனி வாக்காளர் தொகுதிகளை வாங்கிட்டு வந்தார். ஆனால் திரு காந்தி பூனா ஒப்பந்தத்தின் மூலமாக அது எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்தினார். இது நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் நமக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, திரு சகஜானந்தர் அவர்கள் என்ன பண்ணார்னாக்கா, அந்த சமயத்தில் பாபா சாஹிப் அவர்களுக்கு ஆதரவாக dalit மக்கள் எல்லாருமே ஒன்று திரட்டி பல ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்களை நடத்தி காந்தி அவர்களுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கார். சகஜானந்தர் பதவியில் இருந்த காலங்களில் அவருடைய பதவியை பயன்படுத்தி கோவில்களில் இருக்கிற தேவஸ்தான கமிட்டிகளில் ஆதிதிராவிட மக்களை உறுப்பினராக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பம்பாய் மாகாணங்களில் dalit மக்களுக்குன்னு தனி கமிட்டி இருக்கிறது போல சென்னை மாகாணத்திலையும் dalit மக்களுக்கு தனி கமிட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தி இருக்காரு. இந்தியாவில் இருக்கிற dalit மக்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்றபடியான ஒரு பட்ஜெட்டை நிதியில ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு உட்கூறு திட்டத்தை பத்தி 60 வருஷத்துக்கு முன்னாடியே சகஜானந்தா அவர்கள் சொல்லியிருக்காரு. நம்ம மாகாணத்தில் dalit மக்கள் 5ல் 1 பங்கு இருக்கிறாங்க. அதனால வர வருமானத்தில் 5ல் 1 பங்கு dalit மக்களுடைய முன்னேற்றத்துக்கு செலவிடணும். உதாரணத்துக்கு 55 கோடி வந்தாக்கா 11 கோடியை ஒதுக்கணும். அந்த 11 கோடியில் 1 கோடியை லேபர் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒதுக்கிட்டு மீதி 10 கோடியில் dalit மக்களுக்கு நிலம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்துறாரு. நான் முன்னாடி சொன்னேன்ல, சகஜானந்தர் அவர்கள் நந்தனார் பள்ளியை உருவாக்குனார்னு. அந்த நந்தனார் பள்ளி இப்போ தமிழ்நாடு அரசினுடைய ஆதிதிராவிடர் நலத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆண்களுக்கு ஒன்று பெண்களுக்கு ஒன்றுன்னு இப்போ மேல்நிலை பள்ளி அது வளர்ந்து நிற்குது. இந்த பள்ளியினுடைய விடுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் படித்து பயன்பெற்றுட்டு வராங்க. கல்வி தான் செல்வம் அப்படிங்கிறத அனுபவபூர்வமாக உணர்ந்திருந்த சகஜானந்தா அவர்கள் இந்த கல்வியினுடைய பலன் dalit மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தார். dalit மக்களுடைய விடுதலைக்கு அத்தியாவசியமாக இருக்கிறது அரசியல் அதிகாரம். அந்த அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி dalit மக்களை விழிப்புணர்வு அடைய வச்சு விடுதலை நோக்கி பயணிக்க வச்ச சகஜானந்தா அவர்கள் மே 1, 1959 இறந்துடுறாரு. swamisagajanandha அவங்களுடைய சமூக பணிகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், இவரை போலவே அதிகாரத்தை பயன்படுத்தி dalit மக்களுக்காக உழைச்ச தலைவர்களில் உங்களுக்கு பிடித்தமானவர்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இவரை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஜெய் பீம்.